பேசட்டுமா? வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து வெடியுப்பு கட்டு. இது பார்க்கறது வந்து வெடியுப்பு சிட்டிகை வேத முறைன்ற மாதிரி தான். ஒரு செகண்டில் வந்து வெடியுப்பு இது பாருங்கள், கறியில் வந்து அப்படியே தான் நிற்கிது. ரொம்ப எளிமையான பாகம். அந்த செயல்முறை விளக்கத்தையும் பார்க்கலாம். எவ்வளோ நாள் அடித்தாலும் இதே வந்து நம்ம சாதாரண வெடியுப்பு தான். இது தள்ளி நிற்கும். நல்லா துளிப்பட்டாலே நெருப்பில் என்ன ஆகுதுன்னு பார்த்துங்க. ஃபயர் ஆகும். இப்போ அடித்து காட்டுறேன் பாருங்கள். கடுகளை தான் வைக்கிறேன், அது கூட லாங்காக வச்சுறேன். சும்மா அதில் அடித்தோடனே கறியில் நெருப்பில் பட்டோன்னே உங்களுக்கே தெரியும், வெடி பட்டால் என்ன ஆகும்னா அப்படியே ஃபயர் ஆகி போகும். அதோ எப்படி எரியுது பாருங்கள். இது போல் பத்தி எரியிற வெடிவுப்பை எவ்வளோ நாள் அடித்தாலுமே அப்படியே தான் நிற்கிது. உருகி ஆடும் பாருங்கள். நல்லா ஹீட் கொடுத்தோன்னாக்க ரொம்ப சிட்டிகை முறை தான் இது. வந்து பெரிய இதுக்கெல்லாம் இல்லை, நம்ம நேரடியாக நல்லா லிக்விடாகவே இருக்குது பாருங்கள். வெடிவுப்பு உருகி கறியில் முத்து போல் ஆடுது. அந்த வெடிப்பு எப்படி ஃபயர் ஆகுது பாருங்கள், பந்து போல். இப்போ இதோட செயல்முறை விளக்கத்தை பார்ப்போம். நம்ம எடுத்தது வந்து கந்தகம். அது அந்த உப்பு கட்டுக்கு தேவையான பொருள் வந்து கந்தகம் ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது இல்லை இருபத்தஞ்சி கிராமே எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு வந்து கேரி பண்ணிக்கிறேன். இல்லை இருபது கிராமே போட்டுக்கலாம். சாம்பிள் தான் நம்ம ஆய்வுக்காக எடுக்கிறது. இருபத்தி ரெண்டு கிராம். இப்போ வெடியுப்பு நம்ம அதே அளவு எடுத்துக்கிறோம் திருப்பியும். இது வந்து நான் சுத்தி செய்யல. இப்போ முதல்ல என்னென்னா இந்த வெடியுப்பில் இருக்க நீர் பசை எடுத்துகிட்டு எடை போட்டு எடுத்துக்கலாம். இது குறைஞ்சது ஒரு ஐம்பது கிராம் கூட எடுத்துக்கலாம்னு வச்சுக்கலாம். இந்த வெடியுப்பை வந்து நம்ம முதல்ல ஹீட் பண்ணி த தரையில் உருக்கி சாய்க்க போகிறோம். முப்பத்தேழு கிராம் இருக்குது. இதை நம்ம உருக்கி எடுத்துக்கிட்டு இதில் அந்த நீர் பசெல்லாம் போட்டு திருப்பி அதே இடம் சம இடம் சேர்த்து உருக்க போகிறோம். ம் இப்போ பார்த்தீங்கன்னா வெடியுப்பை வந்து நம்ம முதல்ல வந்து உருக்கிக்கிறோம். ஒரு சின்ன ஸ்டீல் இந்த டம்ளரில் போட்டு அந்த நீர் பசை போக எடுத்துக்கிறோம். வெடியுப்பை ரொம்ப எளிமையான பாகம். இதை வந்து பண்ண சொல்ல வந்து திறந்த வெளியில் பண்ணணும். ஏன்னா கந்தகம் இதை சேர்ந்து ஃபயர் ஆகி கட்டுப்பட்டு போயிடும். கந்தகம் இது புகை சரக்கு தான். ஆனால் இது ரெண்டும் சேர சொல்ல வந்து இந்த வெடியுப்பு நெருப்பு நிற்கும், உருகி மணி மணி போல் ஆடும். இதில் சத்தம் பிரிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா செம்பு நிறமாக வரும் பாருங்கள். அதில் காட்ட சொல்ல வந்து கந்தத்தோட அந்த சத்து இதில் இறங்கும். இது வந்து ஈரம் இல்லாத ஒரு தரையில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஊற்றிக்க வேண்டியது தான். தரையில் கொஞ்சம் கொஞ்சமாக சாய்ச்சிக்கிறேன். தரையில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது. இது போல் அந்த ஈரம் பசை போகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த இடம் எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கிறோம்.
இது நம்ம சாதாரண சுத்தி செய்யாத வெடிப்பு தான் இருக்கும். நீங்கள் அதை வாழைத்தண்டு கிழங்குல வந்து காசில் இல்லை சுண்ணாம்பு தெளிவில் காசில் போட்டாலும் நல்லா காரம் ஏறிடும் வெடிப்பு. இது நம்ம ஆய்வுக்காக அப்படியே எடுத்து காட்டியிருக்கோம். வந்து நம்ம எந்த கந்தகம் வெடிப்பை எடை போட்டு எடுத்துக்க போகிறோம். முதல்ல வந்து கந்தகத்தை எடை போட்டோம் ஏற்கனவே, ரெண்டாவது தடவை செக் பண்ணி போகிறோம். இருபத்தி மூணு கிராம் இருக்குது. இதை டேரி பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா அந்த ஈர பசை எடுத்துட்டாச்சு. இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு கிராம். இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து அரைக்க போகிறோம். இது வந்து பயங்கரமான நெருப்பு வரும். வெளியே வச்சு பண்ணுறது நல்லது, கிட்டையே வச்சு பண்ணக்கூடாது, அனுபவம் இல்லாதவங்களும் பண்ணக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா கந்தகத்தோட அந்த சத்தம் இருக்கும். தண்ணியில் கரைச்சிங்கன்னா முழுமையாக கரைஞ்சும் போயிடும். ஆனால் நெருப்பு உருகி நிற்கும். இது வந்து முழுக்கட்டு கிடையாது, இது ஒரு ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் அதை சத்து பிரித்து என்ன வேணால் மாற்றலாம்.
எந்த உப்பாக இருந்தாலும் கண் விட்டு ஆடணும் கறியில். இப்போ நான் உருகி காட்டின மாதிரி வந்து ஆடுறது வந்து சித்தர்கள் அதை தான் சொல்கிறாங்க. அதுலேயும் வெடியுப்பு வந்து நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, பட்டவனே ஃபயர் ஆகிடும். அதுவும் கறி கூட சேர வந்து கார்பன் மத்தா போட்டி போல் எரியும். நான் வந்து ஓரளவுக்கு ஒன்று பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் அரைக்க சொல்ல வந்து நல்லாவே அரைச்சிங்க. பார்த்தீங்கன்னாக்கா டம்ளரில் போட்டுறோம். இது வந்து இது நம்ம யூஸ் பண்ணுற டம்ளர் தான். வந்து இது பார்த்தீங்கன்னா சிறு தீயாக வைக்கணும். கேஸில் வைக்க சொல்ல வந்து ரொம்ப தீ வைக்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எரியும், பயங்கரமான அது வெளிச்சத்தோடு எரியும். அதனால் வந்து இது யாரும் அருகில் வந்து காத்தோட்டமாக வச்சு செய்யணும். இது வீடியோ எடுக்க சொல்ல லாங்காக தான் எடுக்க போகிறோம். ம் வரணும், எந்த புகையும் போடணும். லாங்காக வந்துட்டு எடுத்துக்கணும். சிறு தீயாக எரிக்கணும். ம் இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபயர் ஆகுது. ஒன்றா நல்லா தீப்பற்றி சீறி எரியும். அது வெடிவைப்போம், அது கந்தகமாக. இது வந்து அணுவும் இல்லாத செய்ய வேண்டாம், வைத்தியர்கள் மட்டுமே இது வந்து, ஏன்னா தெரியாமல் செய்து. இது வந்து இப்போ நான் திறந்த வழியில் தான் பண்ணணும். நல்லா பற்றி எரியுது பாருங்கள் ரெண்டுமே.
கை நல்லா கழுவு. கை நல்லா கழுவு. அப்புறமா கிளாஸ் கிளாஸ் நல்லா கழுவு.
இதெல்லாம் வந்து காத்தோட்டமாகவும் வெளிப்புறத்தில் வச்சு செய்யணும். எப்படி எரியுது பாருங்கள். இது மொத்தமே ஒரு பத்து நிமிஷத்தை செய்து காட்டலாம். ஃபுல்லாக அந்த ஃபயர் அடங்கிடுச்சு. உள்ளே கிட்ட எடுத்துங்கப்பா. அப்படியே சவ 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 நெருப்பில் எப்படி பாருங்கள், கங்கு போல் பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம கறியில் வச்சு உருக்கி பார்க்க போகிறோம். ம் இதில் இப்போ கட்டி போயிருக்கிறத நம்ம எடுத்து உருக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம உருக்குனது நோண்டி எடுக்கல, இது வரையும் வச்சு நம்ம உருக்கி பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. வரட்டும், அடுத்து முறையாக கூட உருக்கி. வெடிவுப்பு சந்தேகம்னா தண்ணியில் போட்டால் கரையும். நான் கரைச்சும் காட்டேன் தண்ணியில். மணி மணியாக உருகி வருது இப்போ எல்லாமே. வெடிவுப்பு நல்லா பாருங்கள், கறியில் நின்று கண்ணு விட்டு ஆடுது. இது வந்து வெடிவுப்பு எல்லாருக்குமே தெரியும். சும்மா முடி போட்டாலும் ஏதாவது ரொம்ப அதுவும் நம்ம கெந்த கன்றது சொல்ல வேண்டியதில்லை. வெடிப்பு தான் சார், இன்னும் எரிய தான் அதுலேயே கட் ஆகுது. மேலே தனியாக எடுத்து கூட வேறு இடத்துல வச்சு உருக்கி பார்ப்போம். இது மேற்கொண்டு நம்ம தண்ணியில் கரையாத அளவுக்கும் ஆய்வு போயிட்டுருக்கு. அடுத்த ஆய்வில் பார்ப்போம். இதெல்லாம் வந்து வெள்ளி செம்பு உருகிற டிகிரி. நம்ம என்ன வெள்ளி ஒரு பொருள் பக்கத்துலேயே இந்த டிகிரி டிகிரி உருகுட்டு தொள்ளாயிரம் டிகிரிக்கு மேலே உருகுது. பக்கத்தில் ஒரு செம்பும் வச்சுருக்கேன், நம்ம உப்பும் வச்சுருக்கேன். ரெண்டுத்தையுமே அதோட டிகிரி என்னன்னு பார்ப்போம், எது சீக்கிரமாக உருகுதுன்ட்டு பாருங்கள். உப்பு உருகு கண் விட்றாவதுக்குள்ள மெட்டல் உருகுது பாருங்க, பார்த்தீங்களா? உப்பு அப்படியே தான் நிற்கிது, இன்னும் முழுமையாக கண் விட்டு ஆட மெட்டல் அப்படியே முத்து போல உப்பு கூட சாதாரண வெள்ளி டிகிரியில் இது உருகு உருகி கண் விட்டு ஆடுது. இன்னும் டிகிரி பத்தல இதுக்கே பாருங்க, அந்த முழு வெள்ளி உருகி உள்ள முத்து போல. இப்போ ரெண்டாவது திருப்பி அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து தனியாக கூட உருகி பார்க்க போகிறோம். ரெண்டுத்தையுமே ஒரே ஒரு பீஸ் வச்சு. ஏன்னா இந்த டிகிரியில் வந்து மெட்டல் இது பாருங்கள், அந்த தனியாக உருகி ரோஸ் கலரில் வந்துச்சு பாருங்கள் அந்த வெடியுப்பு. இல்லை கூட வெள்ளி வச்சுருக்கோம், நம்ம உப்பும் வச்சுருக்கோம். வெள்ளி உருகுது, முத்து போல் உருகி ஆடுது பாருங்கள். ஆனால் அந்த உப்பும் உணவு பாருங்கள், ஹை டிகிரி ஆனது.
பண்ணுமா? இதுதான் வந்து சின்ன ஆய்வு தான் இது, யாருக்காவது உபயோகமாக அம்சம். அதே போல் வெள்ளியில் கொடுத்தா வாங்குது பாருங்கள். இதுவும் அதுவும் வெள்ளியில் அந்த சத்து ஏறுற மாதிரி காட்டுது பாருங்கள். உருகி உள்ளே வந்து இதை மேற்கொண்டு சந்திரமம் செய்து அடுத்த வேலையில் கொண்டு போகலாம். ஏன்னா இதில் வந்து கந்தகத்தோட இருக்கும். இதோட நிறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பவே காட்டினேன், ரோஸ் கலராக வந்துடும் இந்த உப்பு. இது உப்பு தானேன்னு நான் தண்ணிலையும் கரைச்சி காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக வந்து தண்ணியில் கரையும். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து பாஸ்கரன். திரும்ப இன்னொரு துளி கூட வெடி போச்சு. இதுலேருந்து எடுத்து ஒரு பீஸ் போட்டு பார்ப்போம். சும்மா கறியில் போட்டாலே அது என்ன ஆகுதுன்னுட்டு, பட்டாலே அது நெருப்பு தான். சும்மா பற்ற வச்சு விட்டாலும் அதே ஃபயர் ஆகிடும் கொஞ்ச நேரத்தில். எப்படி எரியுது பாருங்கள், சுத்தமாக எரிஞ்சு கொண்டு இருக்கு. இது வந்து மெட்டல் கூடவே அந்த இணையிற அளவுக்கு அந்த தான் டிகிரி வந்திருக்கு. இப்போ இது வெடி தானே செக் பண்ணி பார்க்கலாம். சும்மா கொஞ்சோண்டு கையில் எடுத்து தண்ணியில் இந்த கண்ணாடி கிளாஸில் போட்டு தண்ணி ஊற்றிட்டாலே சுத்தமாக கரைஞ்சி இது பாருங்கள், கரைஞ்சி சில்லுன்னு போட்டோன்னே தண்ணியாக போயிடுது மொத்தமே. அப்புறம் மொத்த கரையும். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து பாஸ்கரன்.